வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். இன்று அஷ்டமி திதி. அஷ்டமி திதி என்று சொன்னால் இன்று உச்சிஷ்ட கணபதியின் பெயரை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தால் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. இன்று புதன்கிழமை. எனவே அன்னை வைஷ்ணவியை, அம்மா வைஷ்ணவி எங்களை காப்பாற்று கரையேற்று என்று சொன்னால் நலன்கள் பெருகும் என்பதும் உண்மை. அதே போல இன்று அஷ்டமி திதி, அம்மா துவரிதா என்று சொல்லிவிட்டாலே வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் பெருகும். அஷ்டமி என்றாலே எட்டை குறிக்கும். கோகுலாஷ்டமி என்கின்றோம். கண்ணனும் எட்டாம் தேதித்தான், இந்த எட்டாம் திதியில்தான் அவதரிக்கின்றான். அப்போ அஷ்டமினா இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடியது. இன்ஃபினிட்டி பார்க்க ஒரு பாம்பை போல இருப்பது. மருத்துவத்திலும் அந்த ஒரு சின்னம் போல அந்த பாம்பினை ஏதோ ஒரு வகையிலே இரண்டு பாம்பு பின்னி பிணைந்திருப்பதைப் போல வரைந்திருப்பார்கள். அஷ்டமி என்று சொல்லிவிட்டாலே நம் கஷ்டங்கள் நிவாரணமாவதற்கு மிகச்சிறந்த ஒரு நேரம். இன்றைய காலை பொழுது மதியம் வரை அஷ்டமியில்தான் இருக்கிறது. துவரிதா என்று சொல்லக்கூடிய அன்னை, இது ஒரு ஜெயதிதி, ஆகாச தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இன்று சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றால் வாயுதேவனுக்குரியது. ஆண் எருமை மாட்டினை குறிக்கக்கூடியது. அவருக்கு பெயர் சுவாலிவாகனன் என்று பெயர். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நம்ம சுவாதி நட்சத்திரத்தில் யமதர்ம ராஜாவை தாங்கக்கூடியவர் பேர் சுவாலி வாகன மகரிஷி அப்படின்னு பேர். எல்லாரும் யமதர்ம யமதர்ம ராஜாவை தாங்கிட முடியுமா? அப்போ அபபரணி என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் இருக்கக்கூடிய அந்த யமதர்ம மகாராஜாவிற்கு நமக்கு நம்ம எல்லாம் ஒரு நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியவர். அம்மா என்பவர் நம்மை இங்கே எடுத்து வருகிறார். யமன் என்பவர் அடுத்த பயணத்துக்கு அழைத்து செல்பவர். அவருக்குரிய வாகனமாக அமைந்திருப்பவர் இந்த சுவாலி வாகன மகரிஷி. அவர்தான் சுவாதி நட்சத்திரம். வாயு இதற்கு அதிபதி. உடம்புல நாற்பத்தொம்போது தேவதைகள். அவர்கள் பேர் மருத்த தேவதைகள்னு பேர். வயிற்றுலலாம் கை கால்லெல்லாம் நரம்புலெல்லாம் வலி வருதுங்க சார் அப்படின்னு வயசான காலத்தில் சொல்கிறோம். இதெல்லாம் இந்த வாயுவின் செயல்பாட்டிலே ஒரு மாயைகள் வரும் பொழுதுதான். இதில் வந்து சொல்கிறான், நம்ம என்ன சொல்லுவோம், பிராண அபான உதான சமான வியான என்றெல்லாம் சொல்லக்கூடிய வாயுக்கள். அனந்த வாயுன்னு ஏன்னா நிறைய பத்து தசவித வாயுக்கள் உண்டு. அப்போ ராவணனை நம்ம என்ன சொல்கிறோம், பத்து தலைகளுடன் உருவகப்படுத்துகிறோம். இந்த வாயுக்களின் தன்மையை கண்ட்ரோல் செய்கிறவங்க நாற்பத்தொம்போது தேவதைகள். அவர்கள் பேர் மருத்த தேவதைகள் அப்படின்னு பேர். இந்த மருத்த தேவதைகள் என்ன செய்வாங்கன்னா, நம்ம வினைக்கேற்ப ஏழு ஏழு பிறவினோம், ஏழையும் ஏழையும் பெருக்கினா நாற்பத்தொம்போது. நமக்கு அந்த மருத்த தேவதைகள் அதற்கு உண்டான வினையை நமக்கு தருகிறார்கள். இந்த மருத்த தேவதைகள் என்று சொல்லக்கூடியவர்களை ஒரேடியாக நம்ம எல்லா துன்பத்தையும் அனுபவிக்க முடியாதேன்னு அன்னை சசிதேவி கேட்டாராம் இந்திரன் கிட்ட, அப்பா சசிதேவி வந்து இந்திரனுடைய மனைவி, நம்ம முருகப்பெருமானின் மாமியார். கேட்டாங்களாம், மக்களால் அப்படியே அத்தனை கஷ்டத்தையும் அனுபவிக்க முடியாதே ஒரே நாளில் அப்படின்னும் போது இந்திரன் நம் மீது கருணை கொண்டு அந்த சசிதேவியின் ஒரு வேண்டுதலுக்காக நம்மை அந்த மருத்த தேவதைகளை நாற்பத்தொம்போது இன்ஸ்டால்மெண்ட்டாக பிரித்து கொடுத்துருக்கா. அப்போ மனிதனுக்கு நாற்பத்தொம்போது நிலைகளிலே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உயிர் தன்மைகள் செல்லக்கூடியதை உணர்றோம். தலைமுடி நரைக்குது, பல்லு தள்ளாடுது, கண்ணு பார்வை குறையுதுன்னு நாற்பத்தொம்போது ஸ்டேஜஸ் அது. இந்த மருத்த தேவதைகளின் அருளை பெற்றவர் மருத்த தேவதைகளை வெல்லக்கூடிய அல்லது அவர்களை சற்று நம்ம பாதிக்காத வகையிலே செய்யக்கூடியவர் மாருதி. மருத்த தேவதைகளின் அருளை பெற்றவர் வாயுவின் குமாரன். அந்த வாயு பிராணாயாமம், இடகலை பிங்கலை சுழுமணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கங்கை யமுனை சரஸ்வதின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த திருவேணி சங்கமும் இங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த திருவேணி சங்கமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஆயில்யம் என்று சொல்லக்கூடியது நமக்கு நாகமாக விற்றிருக்கக்கூடியது. ஆயில்யம் நாகமாக இருக்கக்கூடியது, ஆதிசேஷனை குறிக்கக்கூடியது. ஆதிசேஷன், அனந்தன், வாசுகி, கார்கோடகன், தக்ஷன், சங்கபதுமன், பதுமன், கூர்மசன், குளிகனன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் சிலர் ஆஹா குளிகன் நேரத்தில் வாங்கிட்டா நிறைய பணம் பெருகுங்க, குளிகன் நேரத்தில் தான் போய் நகையே வாங்குவான். குளிகனில் வாங்கிட்டாலே அதில் மரண தோஷம் உண்டு, மறு ரணதோஷம் உண்டு. அப்படின்னா வாங்குறதெல்லாம் வாங்கிடுவான், அதுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு. இது இந்த நம்பர் எழுதுகிற மாதிரி தான். சில நம்பர்களை எழுதினால் பணம் நிறையா தான் வரும், ஆனால் அந்த வரக்கூடிய பணம் ஏதோ ஒரு வகையிலே சென்றும் விடும். அதுபோல் அதுக்கு ஒரு தோஷங்கள் உண்டு, மரண தோஷம்னெல்லாம் பேர். அப்போது ஒரு முறை என்ன ஆயிற்று, வாயு தேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு சண்டை. யாரா எங்களுக்குள்ள ரொம்ப சக்திமான், யார் பலசாலி? அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த நரம்பு என்று நான் சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம் நாகத்தை போலத்தான் இருக்கிறது, ஆதிசேஷனை போலத்தான் இருக்கிறது. உடம்பெல்லாம் அந்த நரம்பு இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு எல்லாத்தையும் ரிசிப்டார்ஸ். சித்தர்கள் சொல்றான், நாற்பத்தி ரெண்டாயிர நிலைகளை கடந்து விட்டாலும் வேறொரு நிலையிலே விற்றிருக்கக்கூடியவனான நம் சுக சிறு சுக பிரம்ம மகர்ஷி. இருங்க வந்துட்டேன். எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்பினிலும் ஏதோ ஒரு வகையிலே அந்த நாகத்தின் தன்மை குடிகொண்டிருக்கிறது. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளிலே இருக்கக்கூடியதான அந்த இந்திரியம் என்று சொல்லக்கூடியது ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் ஒரு சண்டை. அப்போ இதுல யார் பெரியவர் அப்படின்னு அங்கே வரக்கூடிய அகத்தியர் சொல்கிறார். அகத்திலே இருக்கக்கூடிய தீ அகத்தி, அகத்திலே இருக்கக்கூடிய அந்த அகத்தீஸ்வரன் சொல்கிறான், சென்று மேருவை எடுத்து வா என்கின்றான். மேரு என்று சொல்லக்கூடியது அந்த சகசிரார சக்கரம். எடுத்து வர ஆதிசேஷனும் வாயுவும் முயலுகிறார்கள்.
அந்த முயலக்கூடிய காலகட்டத்திலே ஆதிசேஷன் மூன்றாக வாயுவுடன் டக்குன்னு இதாகும்போது இந்த பிராணன் சரியா செல்லலை அப்படின்னு சொன்னால், பிராணனில் ஒரு பிளாக்கேஜ் வந்துருச்சுன்னா அதுதான் வாதம், பித்தம், கபம் அப்படின்னா மூன்று தேவிகளாக சொல்கின்றோம். நாம் சொல்கின்றோம் பராசக்தி, சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமி. மூவருமே ஒரு நிலையிலே இந்த உலக உடலிலே இருக்க வேண்டும், மும்மூர்த்திகளாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு நிலையிலே அவர்களை போற்ற தவறிவிட்டால் நடப்பது என்ன? அந்த ஆதிசேஷன் பிளவுபட்டு விடுகிறான், மூன்று இடங்களிலே விழுந்து விடுகிறான். திருவண்ணாமலையிலே நினைக்க முக்தி, அதே போல திருச்செங்கோடு கொங்கேழு தலம், அங்கே மற்றொன்று நாகமலை இலங்கையிலே. மூன்று இடங்களிலே அவன் அந்த நாகத்தின் தலைவனாக விளங்கக்கூடியவன் ஆதிசேஷன் விழுந்து விடுகிறான். ஆயில்யம் நாகத்தின் நட்சத்திரம் விழுந்து விடுகிறான். அப்போ என்ன அப்படின்னு சொன்னா, நமது வாயு என்பது சமமாக நோக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சுவாதி விழுந்து விட்டான். விழுந்ததும் என்ன செய்வது? யாரிடம் செல்வது? ஐயா என்னை காக்க யாரும் இல்லையா? கை கொடுக்க யாரும் இல்லையா? பிரச்சனைன்னு வந்துட்டா சூடி இருக்கிறவனெல்லாம் ஓடிடுவானே, எங்கே செல்வேன் என்று கதறுகின்றான். அங்கே வருகின்றான் நம் நாரத மகர்ஷி. அகத்தியன் பேரருள் கொண்டவனே, என் அருளும் உனக்கு உண்டு, கவலைப்படாதே. திரு நனவாணி என்று சொல்லக்கூடிய பவானி தலத்திற்கு போ, அங்க வேதநாயகி அம்மன் இருப்பா. பிரகாரத்தை சுற்றி பின்னால் வந்தால் சிந்தாமணி கணபதியாக, வல்லப கணபதியாக, சித்தி புத்தியுடன் உடனுரைபவனாக, நம் எண்ணங்களை ஈடேற்றுபவனாக, குண்டலினி சக்கரத்திற்கு உரியவனாக, குண்ட சக்கரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அங்கே விற்றிருக்கின்றான் வெள்ளை கொம்பன் விநாயகன். வாழ்க்கையிலே அந்த குண்ட சக்கரம் என்று சொல்லக்கூடிய குண்டலினியினை நிலைப்பட்டு படுத்திவிட்டால், நிலை பெற்றுவிட்டால் நடக்க இயலாதது ஒன்றுமில்லை என்று அறிவுறுத்துகிறான். அதற்கு அதிபதியார் கணபதி. அதுதான் டி எயிட்டி ஒன். என்னன்னா ஜாதகத்தில் ராசி கட்டம்னு ஒன்று இருக்கு. அது ஒன்பதால வகுத்தா அது பேர் நவாம்சம். அதை ஒன்பது ஒன்பதால வகுத்தா எண்பத்தொன்றால வகுத்தால் அதற்கு பெயர் குந்த சக்கரம் என்ற பெயர். இந்த குந்த சக்கரத்தின் நிலையறிந்தால்தான் தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையை பெற்றோம்.
அப்போ நாரத மகரிஷி சொல்கிறார், இதையெல்லாம் அடையணும்னா என்ன செய்யணும்? விநாயகனை வழிபடணும். விநாயகனை செல்கிறான் ஆதிசேஷன், மனதார வழிபடுகிறான். சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக, கஜகர்ணிகாய நமக, லம்போதராய நமக, விகடாய நமக, விக்னநாசாய நமக, கணாதிபாய நமக, தூம்ரகேதுவே நமக, பாலச்சந்திராய நமக, கஜானனாய நமக, கணபதியே நமக, சிந்தாமணி கணபதியே நமக, சிந்தாமணி கணபதியே நமகன்னு மனசார வழிபடுறான். அப்போ அந்த மனதார அழைக்கும் பொழுது இறைவன் வரமாட்டானோ? கூவி அழைத்தால் இதயம் நெகிழ கணபதியே என்று அழைத்தால் வரமாட்டானா விநாயகன்? அழைச்சிட்டான், கூப்பிட்டுட்டான் ஆதிசேஷன். ஆயிரம் நா கொண்ட ஆதிசேஷனாக மாற வேண்டிய தருணம். தலையெல்லாம் அடை அடிபட்டு கிடக்கிறது, உள்ளே அந்த உயிர்நிலை தடைபட்டு கிடக்கிறது. ஐயா அப்பா கணபதி அம்மா சித்தி புத்தி என்னை காத்தருளம்மா, எலியை மூஞ்சூரை வாகனமாக கொண்டவனே, மோஷிக வாகனனே, மோதக ஹஸ்தனே, கையிலே நீ பாசாங்குசம் ஏந்திருக்கின்றாய், மோதகத்தை ஏந்திருக்கின்றாய், எனக்கு இனிப்பை தாப்பா அப்படின்னு கேட்கிறான். விநாயகன் கம் எனும் பீஜாட்சரத்துக்குரியவன். அந்த கம் என்று சொல்லக்கூடிய சொல்லை கேட்டு விடுகிறான். வீட்டில் பிரச்சனை வந்தால் என்ன சொல்கிறாங்க? கம்னு இருப்பா அப்படின்னு தான் சொல்கிறான். ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக சொல்லிக்கிட்டே இருக்கான். சொல்ல சொல்ல அங்கே விநாயகனதுக்கு பேரருட்கருணை. விநாயகனுக்கு செவி பெரிது. ஏன் செவி பெரிது? நம் துன்பங்களை கேட்டு அதை மாற்றுவதற்காக அவன் செவியை பெரிதாக வைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் பெரிய செவி முன் நம் துன்பங்கள் மிகச் சிறிது, இனிமையாக மாற்றக்கூடியவன். அப்போ உடனே பார்க்கிறான், கவலைப்படாதே ஆதிசேஷா, உனது பிளவுபட்ட அந்த தலை இனி ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனாக மாறட்டும், அண்ட பிரபஞ்சத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை அதற்கு தருகிறேன் என்கின்றான். நான் சொல்லுவது பிரபஞ்சம், வெறும் பூமியை மட்டும் இல்லைங்க. பூமின்றது ஒரு சிறிய ஒரு துகள், துகளினும் சிறிய துகள். இது எப்பேற்பட்ட பால்வெளி அண்டமே மிகச்சிறிய அண்டம்தான். இதில் எத்தனாயிரம் பூமி இருக்கோ, அதை போல் எத்தனை பிரபஞ்சங்கள் இருக்கோ, இணை பிரபஞ்சங்கள் இருக்கிறதோ, இதெல்லாம் அடுக்கு மாதிரி இருக்கக்கூடியது. அத்தனையும் தாங்கக்கூடிய ஒரு பேராற்றலை, பெரும் வலிமையை ஆதிசேஷனுக்கு ஒரு நொடியில கொடுத்துட்டான். உங்களுக்கான வழி வந்து விட்டது. அதனால தான் விநாயகனது அருளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், அவனது பெரும் புகழை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தினமும் காலை எழுந்திருக்கிறீர்கள். எழுந்ததுமே இந்த தேகம் என்பதும் பிரபஞ்சத்துக்கு ஒப்பானது தான். அண்டத்தில் இருக்கிறதாங்க ஐயா பிண்டத்தில் இருக்குது, தனியாக என்ன இருக்குது? இதை தாங்கக்கூடிய ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள், ரிசெப்டார்ஸ், பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இவையெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகி கிடக்கு. என்னை யாரானும் காப்பாற்ற மாட்டானா, கை தூக்கி விட மாட்டானா, விழுந்துட்டேனே, என்னை யார் யார் தூக்கி விடுவா?
தூக்கக்கூடிய கரம் வலிமையான கரமாக இருக்க வேண்டும். ஒரு யானையோட தும்பிக்கைக்கு என்ன வலிமைன்னு நமக்கே தெரியும். அது அப்படி அப்படி அசால்ட்டாக தூக்கி நம்மளை ஒரு உயரத்தில் வச்சிரும். விநாயகனை வழிபட்டால் என்ன நடக்கும்னா, நீ வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கன்னா விநாயகன் பார்க்க மாட்டான். ஒரு செகண்டு அவனுக்கு ஆதிசேஷனுக்கு ஒரே நாளிலே ஒரு மிக பெரும் வலிமையை தந்து விட்டான். அதற்கு பிறகு ஆதிசேஷன் ஈசனுக்கு அணிகலனாக மாறுகின்றான். அன்னை பராசக்தியின் அன்புக்குரியவனாக போற்றப்படுகின்றான். நமது நாராயணனுக்கு படுக்கையாக மாறிவிட்டான். அவனது தம்பி குமரனுக்கோ அவன் காவல் காக்கின்றான். கணபதியோ பூணலாக அணிகின்றான். அன்னை பிரத்யங்கரா உடம்பிலே அஷ்ட நாகங்கள் என்று எட்டு வித நாகங்களாக அலங்காரம் செய்கின்றான். அந்த நாகத்துக்கு ஒரு சிறப்பு. ஆதிசேஷன் அனைத்து நாகங்களுக்கும் தலைவனாக மாறிவிட்டான். யா அப்போ என்னன்னா, ஒரு நொடியிலே கீழே விழுந்தவன் ஐயா என்னை காப்பாத்துப்பா விநாயகா அப்படின்னு கேட்ட உடனே அவன் வாழ்க்கையிலே வரக்கூடிய வளங்களை என்னவென்று சொல்லுவது. அப்போ இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்குமே வாழ்க்கையில ஒரு மிக பெரும் நலத்தை தருவதற்காக அந்த விநாயகன் காத்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டிருக்கின்றான். உன் அழுகையை கேட்டு கொண்டிருக்கின்றான். உன் கண்ணீருக்காக அப்பா நீ அழறனே, நான் தொலைக்கிறதுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு வந்துட்டான். எனவே கவலைகள் வேண்டாம். தினமும் காலை எழுந்திருக்கிறீர்கள், சிறிய பாடல்கள் சீதக்களப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு வலை இசை பாட போட்டா யூடியூப்ல வந்துடுது. விநாயகர் அகவல் அப்படின்னு கூகுள் பண்ணா வந்துடுது. இது பன்னிரண்டு பெயர்கள் என்றால் வந்து விடுகிறது. நாமமோ மிக மிக எளிது. ஓம் கம் கணபதியே நம. எங்கே நாமம் சிறிதாக இருக்கிறதோ அது தரக்கூடிய நன்மைகள் பெரிதாக இருக்கிறது என்று பல ஆன்றோர்கள் அனுபவம். இனி ஒவ்வொரு கணமும் விநாயகனை சிந்திப்போம். வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றியை சந்திப்போம். சிவ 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 சிவ.